சில விஷயங்களுக்காக நீ அமைதியாய் சகித்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அது உன் அடிமைத்தனம் என்பது அல்ல, அதுதான் உன்னுடைய வலிமை. எல்லாவற்றிற்கும் உடனே பதில் சொல்லாத மனம், எல்லா அவமானங்களுக்கும் உடனே எதிர்வினை செய்யாத உள்ளம், இவைதான் உயர்ந்த மனிதனுடைய அடையாளங்கள். சத்தமாக எதிர்க்கும் மனிதன் தற்காலிகமாக வேண்டுமானாலும் வெல்லலாம். அமைதியாக சகிப்பவன் நிலையான உயரத்தை அடைவான். உன்னுடைய வயதை இப்பொழுது நீ தொட்டு உள்வந்திருக்கின்றாய் என்றால் நீ என் மீது வைத்த பக்தியின் காரணமாக நான் உன்முன் தோன்றப்பட்டு உன் வாழ்க்கையை பற்றி இப்பொழுது உனக்கு விளக்கி கூறிக்கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உன்னை உடைக்க முயல்கிறது போலதான் உனக்கு தோன்றும். ஆனால் உண்மை அது உன்னை மாற்ற முயல்கிறது. நீ மாறும் வரை சில விஷயங்கள் மாறாது. இந்த மாற்றம் வெளியில் அல்ல, உன் உள்ளத்தில் தான் தொடங்க வேண்டும். முன்பு உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் இன்று உன்னை அமைதியாக்கத் தொடங்கினால் நீ மாறிவிட்டாய் என்று அர்த்தம். முன்பு உன்னை கோபப்படுத்திய மனிதர்கள் இன்று உனக்கு கருணை தோன்றினால் நீ உயர்ந்திருக்கின்றாய் என்று அர்த்தம். இந்த மாற்றம்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. பல நேரங்களில் இறைவன் உன்னை உடனே காப்பாற்ற மாட்டார், உடனே மாற்றம் தர மாட்டார். அதனால் நீ என் பிரார்த்தனை கேட்கப்படவில்லையோ என்றுதான் நினைப்பாய். ஆனால் உண்மையில் இறைவன் விட்டுவிடவில்லை. உன் உள்ளம் தாங்கும் வரை, உன் பார்வை தெளிவாகும் வரை, உன் அகந்தைகள் கரையும் வரை அருகிலேயே இருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். அமைதியாக சகித்த மனிதன்தான் உண்மையில் உயர்ந்தான். ஏனென்றால் அவன் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டான். எல்லாவற்றையும் மாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டு விட்டான். எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது என்பதை அறிந்து கொண்டிருக்கின்றான். அதனால் அவனுடைய உள்ளம் இப்பொழுது அமைதியாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் உள்ளத்தை அமைதியாக வைத்து கொள்ள முடியும். நீ மாறும் பொழுது வாழ்க்கை உன்னை சோதிப்பதை நிறுத்தாது. ஆனால் சோதனைகளின் அர்த்தம் மாறும். அவை தண்டனை அல்ல, அது அனுபவங்கள். உறுதியான உயரத்திற்கு தான் இனி அது உன்னை கொண்டு செல்லும். ஒரு விஷயத்தில் நம்பிக்கை குறையும் பொழுதுதான் மனிதன் இறைவனை உண்மையாக உணர செய்கிறான். அந்த நம்பிக்கை இனி வார்த்தைகளில் இல்லை, உயிரோடு கலந்து விடுகிறது. எது நடந்தாலும் நான் முறிய மாட்டேன் என்ற அமைதியான உறுதி உன் உள்ளத்தில் உருவாக வேண்டும். நம்பிக்கை குறைந்தாலும் இறைவன் குறையவில்லை. அமைதியாக சகித்தவன் தான் உயர்வான். நீ மாறும் நாள்தான் உன் வாழ்க்கை மாறத் தொடங்கும். இந்த மூன்று விஷயங்களும் உன்னை வெகு விரைவாக வாழ்க்கையின் உச்சத்தை அடைய செய்யக்கூடிய யுக்திகள். இதை நீ புரிந்து கொண்டால் இன்றிலிருந்து நீ உருவாக்கப்படுவாய். முன்பெல்லாம் நீ அழுதாய், உன்னை நீயே குறை சொல்லி கொண்டாய்.
பிறர் அவர்களுடைய வார்த்தைகளை நீ அதிகமாக மனதிற்குள் வாங்கி கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாய். பல விஷயங்களில் நம்பிக்கை குறைவானது உனக்கு, அமைதி இழந்து காணப்பட்டாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதல்லவா? சில விஷயங்களில் அமைதி காக்கின்றாய். பிறர் சொற்களை எதை எடுக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று புரிந்து கொண்டுள்ளாய். பிறரால் உன் மனம் காயப்படுவது இப்பொழுது வெகுவாகவே குறைந்து விட்டது. இது எல்லாம் உன் வாழ்க்கைக்கு கிடைக்கப்பட்ட வரங்களாகும். உன் உள்ளே தோன்றிய இந்த மாற்றங்கள் அனைத்தும் என்னால் கொடுக்கப்பட்ட வரங்களாகும். இந்த வரங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை கீழே தள்ளி விடாது. இனி மேலும் மேலும் நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு கிடைக்க செய்வதற்கு ஆயுதங்களாக இந்த வரங்களை நீ பயன்படுத்தி முன்னேற தயாராகிவிட்டாய். பிறரை திருப்திப்படுத்த முடியாது, அது உன்னுடைய வேலை இல்லை என்கின்ற மிகப்பெரிய உண்மை இது நாள் வரை தெரிந்திருந்தாலும் அதை உணராமல் அனுபவிக்காமல் இருந்தாய். ஆனால் இப்பொழுது நீ உன் வேலையை சிறப்பாக கவனிக்க ஆரம்பித்து விட்டாய். இனி எல்லாமே நலம்தான், நல்லது நடக்கும்.